ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, விரைவில் உன் பிரச்சனைகளை தீர்த்து உன்னை மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கடிப்பேன். அதுவரை என் நாமத்தை ஜபித்து உன் கர்மாக்களை என் துணையோடு கழித்து வா. நான் இருக்கின்றேன், கலங்காதே. தீய பழக்கங்கள் உன் பலவீனமாக ஆகாமல் பார்த்துக்கொள். உன் வாழ்க்கையை வீழ்த்தும் அளவிற்கு எந்த பழக்கத்திற்கும் பலவீனமாகாதே. மனதை என்னிடம் ஒருநிலைப்படுத்து, மற்றதை நான் பார்த்து கொள்கின்றேன். தோல்வி தோல்வி என்று நினைத்து கொண்டு காலத்தை கடக்காதே. இனி அந்த வார்த்தை உன் வாயில் இருக்கக்கூடாது. நீ ஜெயிக்கப் போகின்றாய், அதுவும் என் ஆசையோடு. சந்தோஷப்படு. இனி ஒரு பொழுதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். நான் தரும் ஆசிர்வாதங்களை எண்ணிப்பார். உனக்கு சொத்து சுகங்கள் மிக வேகமாக வளரும். நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். நீ பார்க்கும் திசையெல்லாம் நான் இருப்பேன். என்னை வணங்கி நீ வெளியே செல். நான் வாக்குறுதி கொடுக்கின்றேன். நீ உயர்ந்த இலக்கை அடைவாய். உன்னை என்னால் மட்டுமே உயர்த்த முடியும். என் வார்த்தைகளை நம்பு. நம் வார்த்தையால் ஒருவர் மன நிம்மதி அடைகின்றார் என்றால் அதுவும் தர்மம்தான். எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்த உனக்கு இது ஒன்றும் புதிதல்ல. இதையும் நீ கடந்து வெல்வாய். இதற்கு என் துணை உண்டு, கலங்காதே. இயந்திரமயமான வாழ்க்கையில் தந்திரம்தான் தலை நிமிர்ந்து நடக்கின்றது. தகுதி தலைகுனிந்து நிற்கின்றது. நீ இனிமேல் கவலை கொள்ளாதே. கஷ்டம் தரும் நிலைகள் எல்லாம் உடைத்து சுக்கு நூறாய் தகர்த்தெறிந்து உன்னை உனக்கே புதிதாய் தோன்ற வைப்பேன். என் ஆலயத்திற்கு வா, மகிழ்ச்சியோடு உன் இல்லம் செல்வாய். வீரம் உன்னை மட்டுமே காப்பாற்றும். தர்மம் உன் வம்சத்தையே காப்பாற்றும். நீ உண்ணும் உணவை குறை சொல்வதற்கு முன் சாப்பிடக்கூட எதுவும் இல்லாதவர்களை நினைவு கொள். உணவை குறை சொல்ல மனம் வராது. குழப்பமான சூழ்நிலைகளிலும் நல்ல விடயங்கள் நடக்கக்கூடும் என்ற நம்பிக்கையை ஒருபோதும் கைவிடாதே. சர்வ வல்லமை உடைய கடவுள் மிகவும் இரக்கமுள்ளவர். நீ குறைந்தபட்சம் வேண்டுதல் செய்தாலும் அவரால் உனக்கானதை கொடுக்க முடியும். நீங்கள் தட்டாத கதவுகளை கூட அவரால் திறக்க முடியும் என்ற பட்டியல் முடிவற்றதாகும். என்னால் அனைத்தும் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். அன்பு குழந்தையே, ஏன் உன்னையே நீ ஏளனமாக நினைக்கின்றாய்? அறிவிலும் சரி, திறமையிலும் சரி, உனக்கான சாதுரியம் என்பது தனித்துவம் பெற்றது. உனக்கே உன் திறமை மேல் ஏன் நம்பிக்கை இல்லாமல் இருக்கின்றது? உனக்கு புரிய வைப்பதற்காகவே சில நிகழ்வுகளை நிகழ்த்துகின்றேன். பணத்தை வைத்து எடை போடும் சிலரிடமிருந்து உனக்கு அவர்களின் உண்மையான முகத்தை சுட்டு காட்டியுள்ளேன்.
பணம் என்பது வெறும் தாள் மட்டும். அதுதான் உயர்வை தருகின்றது என்று நினைப்பவர்களிடமிருந்து நீ விலகியே இரு. ஏனென்றால் அவர்கள் உன் உயர்வை பார்த்து பொறாமைப்படக்கூடியவர்களாக இருக்கக்கூடும். அதனால் நீ உன் சுற்று வட்டாரத்தை பார்த்தே வாழ பழகிக்கொள். உன் சூழ்நிலையில் பணம் இல்லாமல் நீ தவிக்கலாம். ஆனால் நிச்சயம் உன் கடன் பிரச்சனைகள் முடியும் நேரத்தை நீ தொட்டு விட்டாய். உன்னை ஒருபோதும் நிர்கதியாக விடமாட்டேன். என் பிள்ளையின் நிம்மதியில்தான் என் மன நிறைவு அமைந்திருக்கின்றது. நடப்பதை நினைத்து வருந்தாதே. இனி நடக்க இருப்பதும் நல்லதாகவே நடக்கும். காப்பது எனது கடமை, கேட்பது உனது உரிமை. உன்னுள் தீயை மூட்ட நான் இங்கில்லை. உன்னுள் இருக்கும் தீயை நீயே காண உதவ நான் இருக்கின்றேன். மனக்குழப்பம் வரும்போது மௌனமாக இரு. மன கஷ்டம் வரும்போது தைரியமாக இரு. அமைதியான துணிச்சலுக்கு ஆற்றல் அதிகம். அவசியம் இல்லாதவர்களிடம் உண்மைகளை சொல்லாதே. அவசியம் ஆனவர்களிடம் ஒருபோதும் பொய்யை சொல்லாதே. இரண்டுமே உன்னை காலங்கடந்து கண்டிப்பாக காயப்படுத்தும். சோகம் மட்டும் வாழ்க்கை கிடையாது. சந்தோஷமாக எந்த நாளும் வாழ்ந்திடவும் முடியாது. வருடங்கள் மாறுவதால் வாழ்க்கை மாறாது. விடாமுயற்சி இருந்தால் மட்டுமே வாழ்க்கை மாறும். வீழ்வது வெட்கமில்லை, ஆனால் வீழ்ந்தே கிடப்பதுதான் வெட்கம். உன் வேண்டுதல் என்றும் வீண் போகாது. தக்க சமயத்தில் என்பதில் உன்னிடத்தில் வரும். அதை எதிர்பார்த்து காத்திரு. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.